அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அழகை மேம்படுத்த உதவும் கொய்யா இலையை பற்றி தாங்க நாம தெரிந்து கொள்ள போறோம். கொய்யா இலையின் சாற்றினை வாரம் ஒரு முறை தலைவில் தடவி ஊற வைத்து அலச வேண்டுங்க. இப்படி நீங்க செய்து வந்தீங்கன்னா முடி உதிர்வது, முடி வெடிப்பு, பேன் தொல்லையில் இருந்து நாம விடுபடலாம். கொய்யா இலையை 20 நிமிடங்கள் தண்ணீரில் கொதிக்க வைத்து குளிர்ந்த பிறகு தலையில மசாஜ் செய்து வந்தீங்கன்னா முடி உதிர்வது நிற்கும், முடியும் பலம் பெறும். கொய்யா இலைகளை நன்கு கழுவி சுடுதண்ணீரில் கொதிக்க விட்டு தேநீர் போன்று குடித்து வந்தால் கொழுப்பை குறைக்க முடியுங்க, நீரிழிவையும் தடுக்க முடியும். மேலும் வயிற்றுப்போக்கினால் அவதிப்படுபவர்களுக்கு சிறந்த சிகிச்சையும் கொடுக்குங்க. கொய்யா இலை சாறில் வயிற்றுப்போக்குக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஏரோஸ் பாக்டீரியா வளர்ச்சி தடுக்கப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளதுங்க. கொய்யா இலைகள் மூலம் தயாரிக்கப்படும் கஷாயம் இருமல், தொண்டை மற்றும் இதயம் சம்பந்தமான நோய்களுக்கு தீர்வு தருகின்றன. இதன் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா விரைவில் உங்கள் எடை குறையும். கொய்யா இலையை சாதாரணமாக வாயில் போட்டு மென்று அல்லது கொய்யா இலையில் டீ செய்து சாப்பிட்டு வந்தாலும் வாயில் ஏற்படும் பல்வலி, ஈறு பிரச்சனைகள், வாய்ப்புண் மற்றும் தொண்டைப்புண் ஆகியவற்றை உடனடியாக சரி செய்ய முடியும். கொய்யா இலையை மிக்சியில் அரைத்து அதனுடன் சிறிது தயிர் சேர்த்து முகத்தில் பூசி வரலாம். இதனை தினமும் தூங்கச் செல்லும் முன் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. கொய்யா இலையை அரைத்து அதில் சிறிது ரோஸ் வாட்டர் கலந்து பயன்படுத்தினால் அது முக துவாரங்களில் உள்ள அழுக்கை அப்புறப்படுத்தி உங்களை பளிச்சிட வைக்கும். கொய்யா இலைகளை அரைத்து அடிக்கடி முகத்திற்கு மசாஜ் செய்து வந்தீங்கன்னா முகப்பரு பிரச்சனை நீங்கும். உங்கள் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் நீங்கி இளமையும் பாதுகாக்கப்படுங்க. எண்ணெய் சருமம் கொண்டவர்கள் கொய்யா இலைகளை பேஸ்ட் போல் செய்து அதனுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி வர வேண்டுங்க. அதனை அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவி விட வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தீங்கன்னா உங்கள் சருமம் பளிச்சென்று மின்னுங்க. நண்பர்களே, இது போன்று கொய்யா இலையின் மூலம் உடல் அழகை மேம்படுத்த கொய்யா இலையை பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருந்திடுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you for வாட்சிங்.